வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 9-2-2024 தை மாத அமாவாசை, தை மாத கடைசி வெள்ளிக்கிழமையில் பெருமாளுக்கு உகந்த திருவோண நட்சத்திர நாளில் இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க, திருமாலின் அம்சமான வாராஹி தேவியை வழிபாடு செய்யறவங்க விளக்கேற்றும் போது, அதாவது மாலை நேரத்துல விளக்கேற்றும் போது தவறாமல் ஒரு சிட்டிகை இதை சேர்த்துக்கோங்க. ராகு கால நேரத்துல விளக்கேற்றும் போது சேர்த்துக்கலாமா அப்படின்னா தாராளமா சேர்த்துக்கலாம், தவறு கிடையாது. ராகு கால நேரம், குளிகை நேரம், மாலை நேரம், இரவு நேரம், இந்த 4 நேரத்துல எப்ப நீங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்தாலும் ஒரே ஒரு சிட்டிகை அளவுக்கு இந்த பொருளை நீங்கள் விளக்கேற்றும் நெய்யில் சேர்த்துக்கணும். விளக்கேற்றும் போது விளக்குக்கு நெய் ஊத்திக்கோங்க. முதல்ல விளக்குல நெய் ஊத்தி திரி போட்டுக்கோங்க. திரி போட்டதுக்கு அப்புறம் இந்த பொருளை ஒரு சிட்டிகை சேர்த்து வெத்தலையை சுருட்டிக்கோங்க. கொஞ்சம் வெத்தலையை கட் பண்ணி சுருட்டி அந்த வெத்தலையை வச்சு கிளறி விடணும். இவ்வாறு செய்யும் போது பாத்தீங்கன்னா முன்னோர்களின் அருளும் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமி தாயாரின் அருளும் அனுக்கிரகமும் உங்கள் குலதெய்வத்தின் அருளும் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். வருகிற பஞ்சமி வசந்த பஞ்சமி, உங்கள் வாழ்வை வளமாக்கும் பஞ்சமி. இந்த பஞ்சமியில உங்கள் குடும்ப பிரச்சனை தீர பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயரில் பஞ்சமி யாக வேள்வியில் குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இன்று விளக்கேற்றும் நெய்யில் நீங்கள் சேர்க்க வேண்டிய பொருள் சிட்டிகை அளவிற்கு மஞ்சள் தூள். அதுவும் உங்க வீட்டுல விரலி மஞ்சள் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க கேரட் சீவுவீங்க இல்லையா, அதுல வச்சு லேசா சீவுனீங்க அப்படின்னா அது பாத்தீங்கன்னா திரி திரியா விழும். அப்படி சேர்த்துக்கும் போது இன்னும் ரொம்ப நல்லதுங்க. மஞ்சளை தூளா சேர்க்காம விரலி மஞ்சள் அல்லது குண்டு மஞ்சள், இல்ல மஞ்சள் கிழங்கு உங்க வீட்டுல இருக்கு, பொங்கலுக்கு வாங்கின கிழங்கு இன்னும் இருக்குங்க, அதை சேர்த்துக்கலாமான்னா தாராளமா சேர்த்துக்கலாம். அதாவது பிறு பிறு பிறுன்னு இருக்கிற மாதிரி மஞ்சளை நீங்க சிட்டிகை சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த தீபம் எரியும் போது அந்த மஞ்சள் வாசத்தோட சேர்ந்து எரியும். அவ்வாறு அந்த தீப ஒளி எரியும் போது உங்க வீட்டுல மகாலட்சுமி தாயாரின் அருளும் வாராகி தேவியின் அருளும் முன்னோர்களின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணம் சார்ந்த பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வு உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இது போன்ற எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியின் அருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.